வரதை பத்தியா? ஆ, எங்க போனாலும் சீக்கிரம் வரது கிடையாது. ஆ, என்ன பேச்சு? ஆ, பேச்சா பேசுனீங்க பேச்சு? ஆ, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனீங்க?
அது இல்லடி.
ஆ, என்ன பேச்சு? ஆ, யார்கிட்ட பேசுனீங்க? ஆ, பாத்தீங்களா பேச்சு பேசுனதுக்கு? ஆ, கொஞ்சம் நஞ்ச பேச்சு பேசாதீங்க பேசாதீங்கன்னா கேக்குறீங்களா எங்கேயாவது? வாய் பேசாதீங்க வாய் பேசாதீங்க அப்படின்னா, ஆ, என்னைக்காவது கொஞ்சமாவது ஆ நான் சொல்றது காதுலயே வாங்குறது கிடையாது. அங்க அப்படிதான், அங்க போனா அங்க பேசாதீங்கங்க, வாய் மூடின்னு வாங்குங்க, பேசாதீங்கங்க அப்படின்னா அங்க போய் வாயே போயல. பேசாதீங்கங்க, வேணாங்க, பேசாதீங்க, வேணாம், விலை விபரீதம் ஆயிடும் அப்படின்னு சொல்றேன்.
அது இல்லடி.
நான் சொல்றதை கேளுங்க. பேசாதீங்கன்ற திரும்ப என்ன பேசாதீங்க பேசாதீங்கன்னு எங்க போனாலும் அதே மாதிரிதான். அன்னைக்கு அப்படிதான் அந்த இடத்துக்கு போனா அங்க போய் பேசாதீங்கங்க, கம்முன்னு இருங்கங்க, பேசாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு. அங்க போய் அதே மாதிரி தான் பேசிக்கிட்டே இருக்கிறது. பேச நான் சொல்றதை கேளுங்க.
அது இல்லடி.
பேசாம இருக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உங்க வாய் சரி கிடையாது, பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்கன்னு. ஆ, பேச்சா பேசுறீங்க, அவ்வளோ பேச்சு பேசுறீங்க. எங்க போனாலும் நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு. ஆ, வாய் வாய் என்ன வாய்? ஆ, வாய் பேசுறீங்களே, ஆ, வாய் ஓயுதா எங்கேயாவது உங்களுக்கு? பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது? ஆ, கேக்குறீங்களா எங்கேயாவது? ஆ, கேக்குறீங்களான்னு? ஆ, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது. ஆ,
கேக்குறீங்களா? கேளுங்க கேளுங்க, நல்லா கேளுங்க.
எங்க போனாலும் சரி, உங்க ஃபேமிலி வீட்டுக்கு போனாலும் சரி, எங்க ஃபேமிலி வீட்டுக்கு போனாலும் சரி, நான் சொல்றதை கேளுங்க.
அது இல்லடி.
எதுவுமே வாயை திறந்து பேசவே கூடாது. பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. எங்க போனாலும் பேசாதீங்க. உங்களுக்கு வாய் சரி கிடையாது.
இன்னுமா கேக்குறீங்க? கேளுங்க கேளுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷனு எங்கே போனாலும் வாயை திறந்து பேசாதீங்கன்னா பேசாதீங்க, புரியுதா? பேசவே கூடாது, வாயே திறக்கக்கூடாது. எங்கே போனாலும், எங்கே போய் வாயை திறந்தாலும் பிரச்சனை தான்.
அது இல்லடி.
இல்லை பேசாதீங்கன்னு இப்ப சொல்றேன்ல, திரும்ப எதுக்கு வாயை திறக்கிறீங்க? பேசாதீங்கன்றல்ல, பேசாதீங்கன்னா பேசாதீங்க, சரியா?
பேசாதீங்க, சொல்லுங்க.
இல்ல, நகைய ரெக்கவர்.
பேசாதீங்க, சொல்லுங்க.
இன்னுமா கேக்குறீங்க? கேளுங்க கேளுங்க.
இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது வாயை திறந்து ஏதாவது சொல்றீங்களா? ஆ, ஏதாவது சொல்றீங்களா? வாயை திறந்து நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேனே, கொஞ்சமாவது வாயை திறந்து என்னன்னு சொல்றீங்களா? ஆ, ஏ பேசாதீங்கன்னு சொல்றேன்ல.
ஏய், நீ தானடி.
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.